Praise Lord sisters and brothers. இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து விசேஷித்த மாணவர்கள் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வேதத்தின் அடிப்படையிலிருந்து சில காரியங்களை குறித்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்ச முதலாவது அற்புதம், இயேசு கிறிஸ்து முதலாவது செய்த அற்புதமான கானாவூர் திருமண கல்யாணத்தை குறித்து நம்ம என்ன செய்ய போகிறோம், தியானிக்க போகிறோம். இந்த கானாவூர் கல்யாணத்தை குறித்து பார்க்கும் பொழுது இந்த சம்பவத்தில் மெயினாக வந்து மூன்று காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது என்ன காரியம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஒரு குறை, இரண்டாவது என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஒரு கீழ்ப்படிதல், மூன்றாவது வந்து தேவனுடைய மகிமை வந்து வெளிப்படுகிறது. இந்த மூன்று காரியங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே நல்லா தெரியும், இயேசு கிறிஸ்து, அவருடைய சீசர்கள், சகோதரர்கள், அவரோட தாயார் எல்லோருமே அந்த கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. அங்கே போகிறாங்க. போகும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா திராட்சை ரசம் குறைவுபடுகிறது. யோவான் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் பார்த்தோம்னா, திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது இயேசுவின் தாய் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள் அப்படின்னு சொல்லி அங்கே வசனம் சொல்லுது. அப்போது அந்த இடத்துல கா கல்யாண வீட்டில் என்ன இதுன்னா ஒரு குறைவு வருகிறது. அப்போது அது அந்த இயேசு கிறிஸ்துனுடைய தாயாரோடைக்கு அது வருகிறது. அந்த விஷயம் குறைவாக இருக்குங்க, அது வருதுன்னா அப்போ அந்த இடத்துல அந்த குறைவு குறித்து எல்லோரும் பேசியிருக்காங்க, அப்படித்தானே? இப்போ நல்லா பாருங்க அப்படின்னா, நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னா ஒரு கல்யாண வீடுங்கும் பொழுது பல விதமான ஜனங்கள் வருவாங்க. அதாவது அந்த ஊர்ல இருக்கிறவங்க, பக்கத்து ஊர்ல நமக்கு தெரிந்தவங்க, எல்லா இடத்துல இருக்கக்கூடிய நமக்கு தெரிந்த எல்லோரும் அந்த கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருப்பாங்க, வருக வர வருவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ அந்த குறைவு வந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ளேயோ ஒரு குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை, அது பல தரப்பட்ட மக்களுக்கு முன்பாக அந்த குறை வந்து என்ன செய்கிறது, வெளியில வருகிறது. அப்போ பாருங்க, அது மட்டும் அது மாத்திரம் இல்லாம இந்த இடத்துல இன்னொரு காரியத்தை நம்ம செய் நோட் பண்ணி பார்க்குறோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அந்த குறையை குறித்து ஜனங்கள் எல்லோரும் பேசுறாங்க. அங்கே பொதுவாக கல்யாணத்துக்கு வந்தால் பொண்ணை குறித்து மாப்பிள்ளை குறித்து பேசுவாங்க. ஆனால் இங்கே பொண்ணை குறித்தோ மாப்பிள்ளை குறித்தோ பேசாமல் அங்கே இருக்கக்கூடிய குறையை குறித்து பேசுகிறாங்க. அது வந்து இயேசு கிறிஸ்துனுடைய தாயாருடைய காதுக்கு கூட என்ன செய்கிறது, வருகிறது. இன்றைக்கு கூட நம்மளோட வாழ்க்கையில பலவிதமான குறைகள் இருக்கலாம். அதுல அந்த குறைகளை குறித்து மக்கள் என்ன செஞ்சுட்டே இருக்கலாம்னா அதை குறித்தே பேசிட்டே இருந்திருப்பாங்க. அதை குறித்தே என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்போ நமக்கு அது அப்போ எல்லா ஜனங்களும் கூடி இருக்கும்போது அந்த குறைவுங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு கூட நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையோட கடந்து போகலாம். ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. அங்கே ஒரு குறைவு வருகிறது, எல்லா ஜனங்களும் அதை பார்க்குறாங்க, அதை குறித்து பேசிக்கிறாங்க. அப்போ ஆனால் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. நாலாம் அதிகாரம் நான்காவது வசனம், அதாவது யோவான் இரண்டு நான்காவது வசனத்துல பார்த்தோம்னா, அதற்கு இயேசு, ஸ்திரியே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு அவங்க மரியா மரியாள் என்ன சொல்கிறாங்கன்னா, வேலைக்காரர்களை பார்த்து என்ன செய்கிறாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. யோவான் ரெண்டு ஆறுல பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்றாடிகளை அங்கே வை வை என்ன செய்யறாங்க, வைத்திருக்கிறாங்க. அப்போ பாருங்க, அந்த இடத்துல காலியாக்கப்பட்ட கற்ற கற்சாடிகளை வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. வெறுமையாக்கப்பட்ட காலியா, ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு நம்ம ஒரு குறை வந்துட்டா நம்ம இருதயம் அந்த மாதிரி தான் ஆயிடும். ஒன்றுமே இல்லையே அப்படின்னு ஒரு வெறுமை, ஒன்றுமே இல்லை என்னிடத்துல, எதுவுமே எனக்கு நடக்கல அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஒரு விரக்தி, ஒரு விதமான மனநிலைமையில வந்து வெ வெறுமையாக்கப்பட்டுறோம். இன்றைக்கு கூட நம்ம அங்கே பாருங்க, அந்த காலி கற்சாடியை இயேசு கிறிஸ்துவ கொண்டு வந்து வச்ச மாதிரி இன்றைக்கு நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வெறுமையாக்கப்பட்ட அந்த இருதயத்தை தேவனிடத்துல நம்ம என்ன செய்யணும், கொண்டு வரணும்.
அப்படி அவங்க கொண்டு வரும் பொழுது, அந்த கற்ஜாடிகளை கொண்டு வரும்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த வேலைக்காரர்களுக்கு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இதை நீங்க என்ன செய்யுங்க, தண்ணீரால் நிரப்புங்கள்னு கட்டளையிடுகிறார். இனி இயேசு கிறிஸ்துவுக்கு முதல்ல அது தெரியப்படுகிறது, தெரிவிக்கிறாங்க. அது மாதிரி நாமளும் ஆண்டவரே நான் இன்றைக்கு ரொம்ப வெறுமையாக்கப்பட்டிருக்கேன், இப்போ என்னிடத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம இருதயத்தை, வெறுமையாக்கப்பட்ட இருதயத்தை நம்ம இயேசு கிறிஸ்து கிட்ட கொண்டு வரணும். அவர் என்ன பண்ணுகிறார், அதை நிரப்புங்கள்னு அந்த வேலைக்காரர்களுக்கு கட்டளையிடுகிறார். அப்போ நம்மளும் இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, தேவன் நம்மளை நிரப்புவார். எப்படி? பரிசுத்த ஆவியானவரோட அபிஷேகத்தினால நம்மளை என்ன செய்வார் அப்படின்னா நிரப்புவார். முதல்ல பாருங்க, அந்த குறை எல்லாரோட கண்களுக்குமே தெரிஞ்சிச்சு. ஆனா இந்த நிரப்புறாங்க பாத்தீங்களா, இது வேலைக்காரர்களுக்கும் இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம்தான் தெரிஞ்சது. அப்போ முதல்ல அந்த அபிஷேகத்துல நீங்க நிரப்பும் போது, ஆண்டவரே என்னுடைய வெறுமை மாறணும்ப்பா அப்படின்னு நீங்க தேவனிடத்துல போகும் பொழுது தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, முதலாவது உங்க இருதயத்துல இருக்கக்கூடிய அந்த வெறுமையை நிரப்புவாரு. அபிஷேகத்தினால என்ன செய்வார், நிரப்புவாரு. அப்படி நிரப்பும் பொழுது இந்த ப்ராசஸ் வந்து மற்றவர்களுக்கெல்லாம் தெரியாது, உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் மாத்திரம், கர்த்தருக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் உங்களுக்கு மாத்திரம் தான் தெரியும். அப்போ முதல்ல நீங்க நிரப்பப்பட்டு ஒரு அனுபவம், அந்த அந்த மாதிரி அபிஷேகத்துக்குள்ள என்ன செய்யணும், நம்ம ஆண்டவர் என்ன செய்வார், அபிஷேகிப்பார். அப்படி நம்மளை அபிஷேகம் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னா, அந்த தேவனுக்கும் நமக்குமான அந்த உறவு வந்து சரி செய்ய சரி செய்ய ஆரம்பிப்பார். முதல்ல அந்த ஐக்கியம், உங்களுக்கும் தேவனுக்குமான அந்த ஐக்கியத்தை வந்து சரி பண்ணுவார். அதுல இருக்கக்கூடிய விரிசல், அதுல இருக்கக்கூடிய குறைவுகள் எல்லாத்தையும் நம்மளை என்ன செய்வார் அப்படின்னா உம், சரி செய்வார். நம்ம எல்லோருக்குமே நல்லா தெரியும், குயவன் கரத்துல இருக்கிற களிமண் எப்படி அதை ஆண்டவர் வந்து என்ன செய்வார், அதை வந்து உடைச்சு எப்படி என்ன செய்வார், உருவாக்குறார். அது மாதிரி வெறுமையாக்கப்பட்ட அந்த ஜாடியை தேவனிடத்துல நம்ம கொண்டு வரும்பொழுது அவரோட அபிஷேகத்தினால முதல்ல என்ன செய்வார் அப்படின்னா நிரப்புவார். அப்படி நிரப்பப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அங்க என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உறவு வந்து சரி செய்ய ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு என்ன நடக்குது, இது மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனா அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாருங்க. அதற்கு பிறகு தண்ணீரை நிரப்பிட்டாங்க. யோவான் ரெண்டாம் அதிகாரம் எட்டுல அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். ஒன்பதாவது வசனத்துல பார்த்தோம்னா, அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த பொழுது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரோ என்றான். அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த திராட்சை ரசத்தை என்ன செய்யறாங்க, வெளியில கொண்டு வந்து பந்தி விசாரிப்புக்காரன் என்ன செய்கிறாரு பார்த்துட்டு, என்ன எல்லாரும் முன்னாடி நல்லதை கொடுப்பாங்க, நீங்க என்ன இப்ப பின்னாடி நல்லதை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. இது எல்லோருக்கும் மறுபடியும் தெரியுது. அந்த குறையா பேசுன ஜனங்களுக்கும் இந்த ரசம் தான் என்ன செய்யுது, கொடுக்கப்படுது. அப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி இருந்ததோட நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாரும் மறுபடியும் அந்த குறையை விட்டுட்டு எல்லாரும் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, அந்த அந்த திராட்சை ரசத்தோட ருசியை குறித்து என்ன செய்யறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த அபிஷேகத்துல நாம கீழ்ப்படிந்து நிரப்ப தேவனிடத்துல ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா, அந்த அபிஷேகம் நமக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா தேவனுக்கும் நமக்குமான உறவு முதல்ல சரியாக ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த திராட்சை ரசத்தை அந்த ப-, பந்தி விசாரிப்புக்காரன் என்ன செய்கிறார், இது தண்ணீர் தான் திராட்சை ரசமா மாறி இருக்குன்னு அவருக்கு என்ன செய்யாது, தெரியாது. அவர் சொல்கிறார், இவ்வளோ ரசம், இவ்வளோ நல்ல சுவையான ரசத்தை நீங்க மறைச்சு வச்சிருந்தீங்களான்னு. அது மாதிரி நம்மளோட வாழ்க்கை என்ன பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நம்மளோட வாழ்க்கை வந்து ப குறையாக பேசிகிட்டு இருந்த ஜனங்கள் எல்லோரும் அந்த அபிஷேகம் நமக்குள்ளே வந்த பிறகு அதை சுற்றி இருக்கிற ஜனங்களெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, பார்த்து என்ன செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, அதனுடைய சுவையை குறித்து பேச ஆரம்பித்த மாதிரி அந்த அபிஷேகத்தினால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் அற்புதத்தை பார்த்து அந்த ஜனங்கள் என்ன செய்வாங்க, குறித்து பேசத்தக்க அளவுக்கு கர்த்தர் வந்து உங்களோட வாழ்க்கையை என்ன செய்வார், மாற்றவை மாற்ற அவரால் முடியும். அதற்கு அபிஷேகம் தான் முக்கியமானது. அப்போது நீங்கள் உங்கள் இருதயத்தை வெறுமையாக்கப்பட்டதை தேவ சமூகத்தில் கொண்டு வந்து வைக்கும் பொழுது அதை நிரப்புவார். அதற்கு பிறகு அந்த சுற்றி இருந்த குறையாக பேசினவங்க எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, எப்படி இவ்வளோ ஒரு முன்னாடியை விட உங்கள் வாழ்க்கை இவ்வளோ மாற்றமாக இருக்கே, முன்ன இருந்த விட இப்போ உங்கள் வாழ்க்கை நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நல்ல உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தெரியுதே அப்படிங்கிறத குறித்து என்ன செய்ய ஆரம்பிப்பாங்க, பேச ஆரம்பிப்பாங்க. இதனால் என்ன ஆகுது பாருங்க, அதே அந்த யோவான் ரெண்டுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பதினோராவது வசனத்தில், இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். பாருங்க, அங்க சுற்றி இருந்த அந்த ஜனங்கள்ல அந்த சீஷர்கள் வந்து இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வைக்கிறாங்க. உங்களுடைய பாருங்க இந்த குறை நிறைய ஜனங்களுக்கு தெரிஞ்சனால அந்த ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த அற்புதத்தை பார்த்து இயேசு கிறிஸ்து மேல என்ன செய்வாங்க, விசுவாசிச்ச மாதிரி இயேசு கிறிஸ்து விசுவாசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப தேவ நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துறது. இப்ப இந்த குறை உங்களுக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, முதல்ல வந்து தேவனுக்கும் உங்களுக்குமான உறவை சரி செய்யணும். உறவை சரி செஞ்ச பிறகு யார் யாரெல்லாம் அதை குறித்து பேசுனாங்க அவங்களெல்லாம் இயேசு கிறிஸ்து கிட்ட விசுவாசம் வைக்கும்படியாக, சீசர்கள் ஆகும்படியாக, உங்கள் மூலமா தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறதுக்காக கர்த்தர் இந்த காரியத்தை சில காரியங்களை நம்ம வாழ்க்கையில என்ன செய்கிறாரு, அனுமதிச்சிருக்காரு. முதல்ல அதை நாம புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்ட பிறகு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வெறுமையாக்கப்பட்ட அந்த காலியாக்கப்பட்ட அந்த இருதயத்தை தேவ சமூகத்துல கொண்டு வந்து வைத்து உறவை சரிப்படுத்தி நாம் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவ சமூகத்தில் நம்மளை என்ன பண்ணணும், ஒப்பு கொடுக்கும்போது நம்மளோட வாழ்க்கைக்குரிய மாற்றத்தை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் கண்டு விசுவாசம் வைப்பாங்க. இதுதான் தேவன் நமக்கு இன்றைக்கு என்ன செய்கிறாரு, கொடுக்க போகிற கூடிய ஒரு பெரிதான ஒரு அற்புதம். இந்த மாதிரி தேவன் நம்மளை அற்புதமாக ஆச்சரியமாக நம்மளை என்ன செய்ய போறாரு, நடத்த போகிறாரு. இதற்கு இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இது காரியத்தில் ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா? என்ன பார்த்தோம் அப்படின்னா, விசேஷித்தமானவர்கள்னு. அப்போது இதில் விசேஷித்தமான அந்த அபிஷேகத்தினால் நிரப்புகிறாருங்கிறத குறித்து பார்த்தோம் இல்லையா? இந்த அபிஷேகம் என்ன மாதிரியான அபிஷேகம், அந்த அபிஷேகத்தோட தன்மை என்ன, வேதத்தின் அடிப்படையில் அந்த அபிஷேகத்தை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, பர்டிகுலராக ஒரு அபிஷேகத்தினால் தேவன் நம்மளை என்ன செய்கிறார், இன்றைக்கு நிரப்ப விரும்புகிறார். அந்த அபிஷேகத்தை குறித்து நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, இதனுடைய வீடியோ இது வந்து இதனுடைய கண்டினியூஷனாக அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன செய்வோம், அதை குறித்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். இந்த செய்தி வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இதனுடைய அடுத்த பார்ட்டில் வந்து அந்த அபிஷேகம் என்ன, அதனுடைய தன்மை என்ன, அது எப்படிப்பட்டது, அது அப்படிங்கிறத குறித்து நாம் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். Thank you sisters and brothers.